Hi guys, welcome to Saji's Food Vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கருணைக்கிழங்கு பச்சடி. எங்கள் ஊரில் கருணைக்கிழங்கு பச்சடின்னு சொல்லுவோம். சில பேர் கருணைக்கிழங்கு மசியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கெலாம் நல்லதுன்னா, மூல நோய்க்கு, அல்சருக்கு, வயிறு குடலில் புண்ணு கிடந்தால் இது ரொம்ப நல்லது. இது எப்படி செய்கிறது நம்ம பார்க்குவோம். நான் அது கருணைக்கிழங்கு மசியலுக்கு முந்நூறு கிராம் கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நூறு கிராம் நாட்டு உள்ளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பல்லாரி எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு லெமன் சைஸுக்கு புளி. லெமன் எடுத்திருக்கேன், ஒரு லெமன். லெமன் எதுக்குன்னா கருணைக்கிழங்கு ரொம்ப கடிக்கும் கையிலாண்டு, அதனால் லெமன் போட்டு வேக வச்ச அன்றைக்கி கையில் தொண்டையிலாண்டு கடிக்காது கருணைக்கிழங்கு, அதுக்கு தான். இப்போ கருணைக்கிழங்க நம்ம வேக வச்சுக்கிடுவோம். குக்கரில் தண்ணியை ஊற்றி லெமன் புழிஞ்சு அந்த தோடு எல்லாத்தையும் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு மூணு டு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். கிழங்கு தண்ணியில் போட்டு தொலியை உரித்து எடுத்துக்கிடுவோம். நம்ம லெமன் போட்டு வேக வச்சதுனால கையை கடிக்காது கருணைக்கிழங்கு, அதனால் தைரியமாக உரிக்கலாம். தாளிக்கு சட்டி போட்டுக்கிடுவோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பாதி ஸ்பூன் கடுகு, பாதி ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, நல்லா செவர வதக்கணும் வெங்காயத்தை. கருணைக்கிழங்குல புளி உப்பை போட்டு கையால் மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லை நம்ம கையால் மசிச்சு விட்டா கூட ஒன்று ரெண்டு கட்டி கட்டியாக தான் இருக்கும். அது தொண்டை வாயில் படும்போது கொஞ்சம் லைட்டாக தொண்டையில் கடிப்பு இருக்கும். அதனால் அதை வந்து மிக்ஸி ஜார்லேயே போட்டு ஒரு நல்ல ஒரு திருப்பு திருப்பிட்ட அன்னைக்கு எல்லாம் புளி உப்பும் கிழங்கு மூணுமே நல்லா சேர்ந்துரும் நல்லா. இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் செவரை நல்லா வதங்கிட்டு இப்போ கால் ஸ்பூன் வீட்டு மசாலா மசிச்சு வச்சுருக்கிறத தட்டிடுவோம். தாளித்து ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிக்க விடணும். இப்போ கருணைக்கிழங்கு பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க வேலை. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.